அட்டகாசமான சுவையில் மீன் குழம்பு, செம்மீன் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மீனை நல்லாவே கழுவி அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ பாத்திரத்தை நம்ம கேஸில் வந்து வச்சுட்டோம். பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறட்டும். ஆயில் சூடானதுக்கப்புறம் ஸோ நம்ம காய்கறிகளை அரிஞ்சு வந்து வச்சுருந்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெந்தயத்தை சூடாக இருக்கக்கூடிய ஆயிலில் மேலோட்டமாக வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கருட நிலைக்கு வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை அதில் வந்து நல்லா சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடலாம். அதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சிருக்கக்கூடிய தக்காளியை அதோட சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து வதக்கி விடணும். கருவேப்பிலை இருந்ததுன்னா கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வாசனையை அள்ளி தரும் கருவேப்பிலை. இப்போ புளி தண்ணியை வந்து 100 கிராம் அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி வச்சுருவோம். அந்த புளி தண்ணியை வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் அந்த புளி வந்து ஊறிச்சு. அந்த ஊறின தண்ணியை வடிகட்டி நம்ம எடுத்து வந்து வச்சுருக்கோம். புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கு பிறகு நல்லாவே வந்து கிண்டி விடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் வேகட்டும். ஒரு பிளேட் போட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மாங்காயையும் மீனையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து கரைஞ்சி போய்டும். அப்படிங்கிறனால தான் வந்து இடைப்பட்ட நேரத்தில் நம்ம ரெண்டுத்தையும் வந்து சேர்க்குறோம். இப்போ மாங்காயை சேர்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய செம்மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குழம்புல சேர்த்துக்கிட்டே வர வேண்டியது தான். இதை சேர்த்த இடைப்பட்ட நேரத்தில் இதுக்கு தேவையான தேங்காய் துருவலை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதோட சோம்பு சேர்த்து கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த இந்த தேங்காய் விழுது அப்படியே நம்ம குழம்புல சேர்த்துக்க வேண்டியது தான். குழம்பு திக்காக வரணும்னா நம்ம நிறையா வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த போல் மிளகாய் தூள் உப்பும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து வந்துடும். இது அப்படியே லேட்டாக கிண்டி விட்டுட்டு இது வந்து ஒரு 20 நிமிஷம் போல் வேகட்டும். அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. வீடே ஒரே மீன் குழம்பு வாசம் மாட்டிக்குது. திறந்து பார்த்தோம்னா அட்டகாசமான மீன் குழம்பு தயாராக வந்து இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்குது. இது நம்ம ரைஸ்க்கு தொட்டுக்கலாம். மறுநாள் காலையில் இட்லிக்கு தொட்டுக்கலாம். வேறு லெவல் டேஸ்ட்டாக வந்து இருக்கும். மீன் நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 300 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனலில் இருக்காங்க. நீங்களும் வந்து ஒரு மெம்பராக வந்து அதில் இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக வந்துருக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.